V.M. Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். தாய் நாட்டுக்கு மோஹன் பாக்வத் நீண்ட நாள் சேவையாற்ற வேண்டும், பிரதமர் நரேந்திர மோடி. தினமணி செய்திச் சேவை, செப்டம்பர் 11. செப்டம்பர் 11ஆம் தேதி இரண்டு மாறுபட்ட நினைவுகளை தூண்டுகிறது. முதலாவது, கடந்த 1893ஆம் ஆண்டு சுவாமி விவேகானந்தர் தனது புகழ்பெற்ற சிகாகோ உரையை ஆற்றிய நிகழ்வு. அமெரிக்காவின் சகோதர சகோதரிகளே என்ற வார்த்தைகளை உரைத்து அரங்கில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கானோரின் இதயங்களை அவர் வென்றார். இரண்டாவது நிகழ்வு அமெரிக்கா மீது நடத்தப்பட்ட 9/11 பயங்கரவாத தாக்குதல் சம்பவம். இந்த நாள் குறித்த மற்றொரு குறிப்பிடத்தக்க விஷயமும் உள்ளது. வசுதைவ குடும்பகம் என்ற கோட்பாட்டால் எழுச்சி பெற்று சமுதாய மாற்றத்திற்காகவும் ஒற்றுமை மற்றும் இணக்க உணர்வை வலுப்படுத்துவதற்காகவும் தனது ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணித்த ஒரு தலை சிறந்த ஆளுமையான மோகன் பாகவத்தின் 75வது பிறந்த நாளும் இன்று கொண்டாடப்படுகிறது. அவர் நல்ல ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுள் பெற்று நலமாக வாழ்ந்திட எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மோகன் பாக்வத் குடும்பத்துடனான எனது தொடர்பு மிக வலிமையானது. அவரது தந்தை மறைந்த மதுகர் ராவ் பாகவத் அவர்களுடன் நெருங்கி பணியாற்றும் அதிர்ஷ்டத்தை நான் பெற்றிருந்தேன். ஜோதி புஞ்ச் என்ற எனது புத்தகத்தில் அவரை பற்றி விரிவாக நான் எழுதியிருக்கிறேன். சட்டத்துறையில் தனது ஈடுபாட்டுடன் தேச சட்டமைப்பிலும் அவர் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டார். குஜராத் மாநிலம் முழுவதும் RSS அமைப்பை வலிமைப்படுத்துவதில் அவர் மிக முக்கிய பங்காற்றினார். 1970களில் மத்தியில் மோகன் பாக்வத் பிரச்சாரராக முழுநேர ஊழியராக மாறினார். கடந்த 100 ஆண்டுகளில் தேச உணர்வினால் எழுச்சி பெற்று ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தங்கள் வீடுகளையும் குடும்பங்களையும் விட்டு வந்து இந்தியாவிற்கு முன்னுரிமை என்ற இயக்கத்தின் கனவை நனவாக்குவதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறார்கள். RSS அமைப்பில் அவருடைய ஆரம்ப காலம் இந்திய வரலாற்றின் இருண்ட காலத்துடன் இணைந்திருந்தது. அப்போதுதான் அன்றைய காங்கிரஸ் அரசால் அறிவிக்கப்பட்டிருந்த மிக மோசமான அவசர நிலை அமலில் இருந்தது. ஜனநாயக கோட்பாடுகளை மதித்து இந்தியாவின் செழுமையில் விருப்பம் கொண்டிருந்த அனைவரும் அவசர நிலைக்கு எதிரான இயக்கத்தை வலிமைப்படுத்துவதில் தீவிரம் காட்டினர். மோகன் அவர்களும் எண்ணிலடங்காத RSS தொண்டர்களும் இதைதான் செய்தனர். மகாராஷ்டிரத்தின் ஊரக மற்றும் பின்தங்கிய பகுதிகளில், குறிப்பாக விதர்பாவில் அவர் தீவிரமாக பணியாற்றினார். அதன் பிறகு RSSஇல் பகவத் ஏராளமான பொறுப்புகளை வகித்தார். 2000ஆம் ஆண்டில் பொதுச் செயலராக பதவி வகித்த அவர் தமது தனித்துவம் வாய்ந்த செயல்பாடுகளால் மிகுந்த சவாலான விஷயங்களையும் சுமூகமாகவும் துல்லியமாகவும் கையாண்டார். 2009ஆம் ஆண்டு RSS அமைப்பின் தலைவராக பொறுப்பேற்றதுடன் தொடர்ந்து மிகவும் துடிப்பாக பணியாற்றி வருகிறார். தலைவர் பதவி என்பது ஒரு நிறுவன பொறுப்பை விட மேலானதாகும். தனிநபர் அர்ப்பணிப்பு, துல்லியமான நோக்கம் மற்றும் பாரத தாயிடம் உறுதியான நிலைப்பாடு போன்ற செயல்பாடுகளால் தலை சிறந்த ஆளுமைகள் இந்த பொறுப்பை வரையறை செய்திருக்கிறார்கள். தமக்கு அளிக்கப்பட்ட இமாலய பொறுப்பிற்கு முற்றிலும் நேர்மையை வெளிப்படுத்தியதுடன் தமது வலிமை, ஆழ்ந்த ஞானம் மற்றும் இரக்க குணத்துடன் கூடிய தலைமைத்துவத்தையும் மோகன் பாக்வத் அளித்துள்ளார்.
தொடர்ச்சி மற்றும் தகவலமைப்பு ஆகியவை அவரது இரண்டு பண்புகளாகும். பாகவத்தின் பதவிக்காலம் RSS அமைப்பின் நூற்றாண்டு கால பயணத்தில் மாற்றகரமான தருணமாக கருதப்படும். சீருடையில் கொண்டுவரப்பட்ட மாற்றம் முதல் பயிற்சி முகாம்களை மாற்றி அமைத்தது வரை அவரது தலைமையின் கீழ் ஏராளமான குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. தேசிய கலாச்சாரத்திற்கும் நம் நாட்டின் கூட்டு உணர்விற்கும் ஆற்றல் அளிக்கும் ஒரு நிலையான ஆலமரம் போல RSS அமைப்பு செயல்படுவதாக இந்த ஆண்டின் துவக்கத்தில் நடைபெற்ற நாக்பூரின் மாதவ் நேத்ரா மருத்துவமனையின் துவக்க விழாவில் நான் கூறியிருந்தேன். இந்த ஆலமரத்தின் வேர்கள் மாண்புகளில் தங்கூரமிடப்பட்டிருப்பதால் அவை ஆழமாகவும் வலிமையாகவும் இருக்கின்றன. இத்தகைய மாண்புகளை வளர்ப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் மோகன் பாக்வத் தன்னை அர்ப்பணித்து கொண்ட விதம் ஊக்கமளிக்கிறது. சமூக நலனை மேம்படுத்துவதற்காக அவர் 5 மாற்றங்களை முன்வைத்துள்ளார். சமூக இணக்கம், குடும்ப மாண்புகள், சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, தேசிய சுயத்தன்மை மற்றும் குடிமக்களுக்கான கடமைகள். இவை அனைத்து தரப்பு இந்தியர்களுக்கும் ஊக்கமளிக்கும். வலிமையான செழிப்பான நாட்டை நோக்கி ஒவ்வொரு தொண்டரும் கனவு காண்கிறார். இந்த கனவை நனவாக்குவதற்கு தெளிவான தொலைநோக்கு பார்வையும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடும் அவசியமாகிறது. மோகன் பாக்வத் இந்த இரண்டு குணங்களையும் அபரிமிதமாக பெற்றுள்ளார். மோகன் பாக்வத் வசுதைவ குடும்பகம் என்பதற்கு ஒரு வாழும் உதாரணம். நாம் எல்லைகளை கடந்து அனைவரும் நம் சொந்தம் என்று உணரும் போது அது சமூகத்தில் நமது நம்பிக்கை, சகோதரத்துவம் மற்றும் சமத்துவத்தை வலுப்படுத்துகிறது. மோகன் பாக்வத் நல்ல ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் தாய் நாட்டுக்கு சேவை யாற்ற வேண்டுமென வாழ்த்துகிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூறியிருக்கிறார். நன்றி.